வணக்கம். வாங்க செல்ல பிள்ளைங்களா. சாதாரணமாக எல்லாரும் இட்லி பொடி செய்வோம். இன்னைக்கு அம்மா வந்து நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வத்தல் மாதிரி காய வச்சுட்டேன். பச்சையாகவும் அப்படியே திருவி நம்ம கொஞ்சம் காத்தார வச்சு கடாயில் போட்டு நல்லா வறுத்து இட்லி பொடி செய்யலாம். அம்மா வந்து கொஞ்சம் வத்தல் மாதிரி காய வச்சு வச்சுருந்தேன். அதை வச்சு இட்லி பொடி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க அந்த நெல்லிக்காய் வத்தல். முழு நெல்லிக்காயில் அந்த வத்தல் நல்லா காய வச்சு வச்சுக்கிறேன். அதை போட்டு அதை சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அம்மா அதை தான் இப்போ இட்லி பொடி செய்ய போகிறேன் உங்களுக்கு. வாங்க போகலாம். டக்கு டக்குன்னு செய்வேன். எப்படி செய்கிறேன்னு மட்டும் பாருங்க அம்மா. இது கொஞ்சம் நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுத்துக்கணும். கொஞ்சம் தான் இருக்குது வீட்டில், அது வரைக்கும் தான் செய்கிறேன். தேவையான திட்டமாக எடுத்துக்கணும் எல்லாமே. இன்னும் ஒரு 5-10 நெல்லிக்காய் தான் இது காய வச்சு வச்சுருந்தேன். அது காஞ்சி தான் வத்தல் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கடாய் வந்தால் நல்லா சூடாகணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இதுக்கு இது வந்து மொறு மொறுன்னு ஆகணும் இல்லைங்களா? அதனால வெறும் கடாயில் தான் போட்டு அம்மா வறுக்கிறேன். ஏற்கனவே காஞ்சி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டா பவுடர் ஈஸியாகிடும். இப்போ இந்த நெல்லிக்காய் வத்தலை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த பார்த்தீங்களா, வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா பெருங்காயம் வந்து உங்களுக்கு பொரியணும். அப்போ தான் வந்து இட்லி பொடிக்கு நல்லாயிருக்கும். பெருங்காயம் கொஞ்சம் பொரியட்டும். 2 புளியாங்கொட்டை சைஸ் 1 கிளாஸ் உளுத்தம் பருப்புக்கு இந்த பாருங்க, 1/4 கிலோன்னு வச்சுங்களேன். 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு, அதுக்கு 2 புளியாங்கொட்டை சைஸ் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அது நல்லா பொரியணும் அந்த எண்ணெய். அந்த எண்ணெயில் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம எண்ணெயை கூட எடுத்துக்கலாம் அப்புறமா. இப்போ பெருங்காயம் பொரிச்சு எடுத்தாச்சு. அதுலேயே நம்ம உளுத்தம் பருப்பை போட்டுக்கலாம். 1/4 கிலோ அளவு நான் வச்சுங்க. அளவு தீயாம வறுக்கணும் இதை. தீயாம வறுக்கணும். ஃபர்ஸ்ட் உறவுகளை 1 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றி நம்ம பெருங்காயத்தை நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். திருப்பி அந்த எண்ணெயை மொத்தத்தையும் எடுத்துட்டு வெறும் கடாயில், அந்த எண்ணெய் இருக்கிற கடாயில, எண்ணெய் பட்ட கடாயிலே உளுத்தம் பருப்பை வறுத்தாச்சு. நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கணும். இதை எடுத்து போட்டுட்டு கடலை பருப்பை வறுத்துக்கலாம். அடுத்தது கடலை பருப்பு ஒரு 3/4 கிளாஸ் போட்டுக்கிறேன். இந்த கிளாஸால 1.25 கிளாஸ் உளுத்தம் பருப்பு, 1 கிளாஸ் கடலைப்பருப்பு. உளுத்தம் பருப்பு வந்து 1/4 கிலோ போட்டுக்கிறேன். கடலை பருப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். 1/4 கிலோக்கு ஒரு புடி கம்மியாக போட்டுக்கிறேன். 200ன்னு வச்சுக்கலாம் அளவு. இப்போ இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தீயாத வறுக்கணும். இதையும் பொன்னிறமாக நம்ம வறுத்து போட்டுக்கலாம்.
அடுப்பு ஃபாஸ்ட்டாக வைக்காம சிம்மில் வச்சு கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு தான் வறுக்கணும், தீயாமல் வறுக்கணும். இதை பாருங்க, பொன்னிறமாக கடலை பருப்பு வறுத்தாச்சு. இதை எடுத்து கொட்டிக்கலாம். ஒரு சொட்டு எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு 15 பல்லு பூண்டு, சின்ன பல்லு தான், அதை நச்சு வச்சுக்க, ரொம்ப நசுக்கல, அதை நம்ம வந்து வறுத்துக்கலாம். பூண்டு போட்டால் கம கமன்னு வாசனையாக இருக்கும். அதனால பூண்டை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா வறுத்துட்டோம்னா நம்ம ஆற வச்சு அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ பூண்டு வறுபட்டாச்சு, நல்லா அதை எடுத்து வச்சுக்கின்னு அடுத்தது மிளகா, நீட்டு மிளகா தான், ஒரு 10 மிளகா இருக்கும், எடுத்து வச்சுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிறோம். நான் எனக்கு காரம் போதும்னு எடுத்துக்கிறேன், கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். மிளகா, அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூட ஒரு சின்ன மூடியில் எள்ளு, அவ்வளோதான். இது அப்படியே நம்ம நல்லா பர பரன்னு வறுக்கணும். எள்ளு வந்து நல்லா பொரியும். அப்போ எடுத்து ஆறுற அப்புறம் நம்ம அரைக்க வேண்டியது தான். நல்லா வறுத்துட்டு வந்துடலாம். எள்ளு, கருவேப்பிலை, மிளகா ஒன்றா போட்டோம்னா அப்போ தான் மிளகா வந்து தீயாமல் வரும் பிள்ளைங்களா. அதனால எள்ளு பொரியுதுங்களா, கருவேப்பிலையும் மொறு மொறுன்னு ஆகிடும், மிளகா தீயாமல் இருக்கும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். உப்பு ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். பத்தலைன்னா கூட நம்ம அப்புறமா கலந்துக்கலாம். உப்பையும் வறுத்துக்குவோம். அது கூடவே இந்த நெல்லிக்காய் வறுத்தல் வச்சு வச்சுங்க, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கிரிப்னஸ் கிடைக்கும். அவ்வளோதான் பிள்ளைங்களா. இது நல்லா ஆற வச்சு நைஸாக பவுட்ரு அரைச்சி வச்சுட்டோம்னா இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நெய் போட்டு பருப்பு பொடி மாதிரி வச்சுன்னு சாப்பிட்டுக்கலாம். அதுதான் கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். ஒரு அரை கிளாஸ் ஒச்சக்கடலை போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேட்பாங்க. குழந்தைங்களுக்கு ஒச்சக்கடலை போட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அம்மா வந்து ஒச்சக்கடலை போடுறேன். ஒச்சக்கடலை போடாமே செய்யலாம், ஆப்ஷன் தான். நான் இருக்கு போடுறேன், நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். புரியுதுங்களா? அவ்வளோதான். நல்லா இதை ஆற வச்சு நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், வறுபட்டாச்சு. ஒச்சக்கடலை நல்லா வறுத்தாச்சு. இதை பாருங்க, அவ்வளோதான். எடுத்துட்டு ஆற வச்சுட்டு வந்துடலாம். இட்லி பொடி செய்ய தேவையான பொருட்கள் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் உளுத்தம் பருப்பு, முக்கால் கிளாஸ் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 15 காஞ்ச மிளகா, ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க. ஒரு புடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டு இது பாருங்க, ஒரு 10 பல்லு பூண்டு, 2 புளியாங்கொட்டை சைஸ் பெருங்காயம் வறுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் வத்தல், முழு நெல்லிக்காய் வத்தல் இது நல்லா வறுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 50-100 கிராம் உடச்ச கடலை. இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு செம்ம செம்ம சூப்பராக இருக்கும். அம்மா செஞ்சுட்டு வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்க. அம்மா செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அம்மாவுக்கு கமெண்ட்ல சொல்லணும். பொடி அரைச்சிட்டு அம்மா காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க பிள்ளைங்களா, நல்லா ஆறிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிளகாவெல்லாம் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட்டு மிளகா கொஞ்சம் நல்லா மசியணும் இல்லைங்களா? மிளகாவை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சின்னு வந்துடலாம். எள்ளு மிளகாய் எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸாக அரையும். மொத்தமாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஈரப்பசை மாதிரி ஆகிடும், புரியுதுங்களா? அடுத்தது கடலை பருப்பை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பை போட்டுக்கலாம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெசி லாஸ்ட்டில் மொத்தமாக போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அது கூடவே இந்த நெல்லிக்காய் வத்தலை போட்டுக்கலாம். அதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடும். மிக்சி ஜாரி பத்தலை பிள்ளைங்களா, அதான் ரெண்டு பாதியாக அரைச்சிக்கிறேன் அம்மா. உடச்சக்கடலை போட்டாச்சு. அது கூடவே இந்த பூண்டு வறுத்தம் பார்த்தீங்களா, அதுவும் பெருங்காயமும் போட்டுக்கலாம். அவ்வளோ உப்பெல்லாம் போட்டாச்சு அந்த காஞ்ச மிளகா கூடவே. இப்போ நம்ம மொத்தமாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துருவோம், ஒன்றா சேர்த்துடலாம். வாங்க பிள்ளைங்களா, இது பாருங்க, சூப்பரான இட்லி பொடி அம்மா பண்ணிட்டேன். நெல்லிக்காய் வற்றல் இட்லி பொடி பண்ணிக்கிறேன். இது சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் வச்சு சாப்பிடலாம். நெய் போட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கூட்டலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது பிள்ளைங்களா. நெல்லிக்காவை கொஞ்சம் நான் பதமாக காய வச்சு, வத்தல் மாதிரி காய வச்சு வச்சு அரைச்சேன். சூப்பரான கம கமன் வாசனையோட இட்லி இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் உறவுகளே. எனக்கு செய்ததெல்லாம் உங்ககிட்ட காட்டணும்னு தோணுச்சு, அம்மா செஞ்சுட்டேன். சூப்பரான இட்லி நெல்லிக்காய் வற்றல் இல்லை இட்லி பொடி. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே, பாய் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய். அம்மா சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க பிள்ளைங்களா. பாய் செல்லுங்களா.